உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு Bhudhan aditya yogam தன்னுடைய தனஸ்தானத்தில் இரண்டாம் பாவத்திலேயே இந்த அமைவு உருவாகுது. உங்களுடைய லக்னம், அதாவது உங்களுடைய ராசியினுடைய அதிபதியும் உங்களுடைய மூன்றாம் வீட்டில் வெற்றிக்குரிய அதிபதி சூரிய பகவானும் தனஸ்தானத்தில் இணைவது உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச அற்புதமான ஒரு கால அமைப்பு. அதுவும் சரியாக முப்பது நாட்கள் ஜூலை பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்க போகுது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மிதுன ராசி அன்பர்கள், உண்மையை சொல்லணும்னா நிறைய மன உளைச்சலையும் இனம் புரியாத ஒரு சில நம்பிக்கை துரோகங்களையும் கடந்து வந்தவங்க. ஏன்னா நம்பி ரிஸ்க் எடுத்து ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டையும் உருவாக்குனீங்க. உங்களுக்கு கிடைச்ச ப்ராஜெக்டை பெரிய லெவலில் ரிஸ்க் எடுத்து உங்களுடைய வேலையில் எந்த விதத்துலையும் துரோகம் இல்லாமல் கரெக்டாக பர்ஃபெக்டாக இறங்கி செய்யணும்னு நினச்சி ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க. கடின உழைப்பாளிகள் நீங்கள். ஆனால் கடைசியில் உங்களுக்கு நைன்டி நைன் பர்சன்ட் உங்களுக்கு சாதகமாக இருந்து கடைசி ஒரு பர்சன்டில் ஆனால் ட்ராப்பால் மீதி தொண்ணூத்தொம்போதையும் இழந்து நிற்கக்கூடிய நிலைமை. அப்போது உங்களுடைய முயற்சிகளுக்கு கடந்த காலகட்டங்களில் நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிட்டீங்க. மிதுன ராசி அன்பர்கள் பலர் தொழில் ரீதியில் பல விதமான தொழிலில் இறங்கி இறங்கி மூவ் பண்ணுறீங்க. பட் ஒவ்வொன்றுமே ஓப்பனாக இறங்கி செயல்படுத்தி ஆரம்ப ஸ்டேஜில் மூவ் பண்ணும்போது நல்லா இருக்கும். மூணு மாதம், ஆறு மாதம், ஒன்பது மா ஒன்பது மாதம், ஒரு வருஷம் நெருங்க நெருங்க நல்லா வந்த ஒரு சில தொழில் அப்படியே அந்த பக்கம் பார்த்தா அப்படியே டவுன் ஆகி ட்ராப் ஆகி அடுத்தது என்ன செய்கிறதுன்னு தெரியலையேன்ற அளவுக்கு உங்களுக்கே தெரியாத அளவுக்கு குழப்பங்கள், அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட், என்ன நடந்ததுன்னே தெரியல. பார்த்தா தொழில் ரீதியில் நிறைய சரிவுகளையும் இதனால் கடன் சுமைகளையும் அந்த கடன் சுமைகளை சரி செய்ய மீண்டும் மீண்டும் கடனை வாங்கி இன்னைக்கு நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய சூழல். இதை விட்டு மீண்டும் வெளியில் வர சில சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆனாலும் அது எல்லாத்தையும் முடிச்சிடலாம், முடித்து ஒரு நல்ல ரிசல்ட் அடையலாம் மூவ் பண்ணால் அதுவும் இன்னைக்கு நாளைக்குன்ட்டு எல்லாம் தள்ளி தள்ளி போகக்கூடிய நிலைமையை சந்திச்சவங்க மிதுன ராசி என்பர்கள் தான்.
குடும்ப ரீதியில் எந்த லெவலுக்கு குடும்பத்திற்காகவே வாழ்ந்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து ஒவ்வொன்றையும் மேனேஜ்மெண்ட் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு அங்கே நிறைய மன உளைச்சல், உங்களை உங்களுக்கு வேண்டியவங்களை உங்களை புரிஞ்சிக்கலன்ற ஒரு மன வலிகளை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளானவங்களும் நீங்கள் தான். அப்போது வேலை செய்கிற இடத்துல மற்றவர்களுடைய அந்த உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த பகையை பகடக்காயாக பயன்படுத்தி உங்களுடைய வேலையவே உங்களுக்கு இல்லாத அளவுக்கெல்லாமே சில துரோகங்கள், சில பாதிப்புகள், இதனால் தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வருதே, அந்த இடத்துல நின்று அப்படி ஒன்றும் ஆட்சி செய்யணுன்ற அவசியம் இல்லைன்ட்டு வெளியில் வந்தவங்களும் நீங்கள் தான். இப்படி நிறைய பிரச்சனைகள் ஒவ்வொரு விதமான சில வழி வேதனைகளை கடந்து வந்த உங்களுக்கு ஏதாவது ஒரு நம்ம வாழ்க்கையில் ஒரு கிரக அமைவுகளில் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்குமா, மாறுதல்கள் பிறக்குமா, அந்த மாறுதல்களால் ச நல்ல ஒரு ஒரு நல்ல அருமையான ஒரு ஒரு வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கணுன்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருந்த உங்களுக்கு இந்த கடந்த இந்த sani peyarchi, ஒரு புறம் ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி, கேதுவெல்லாம் ரொம்ப அருமையான இடத்துல நிற்கிறார். அட்வான்டேஜஸ் திங்க் பண்ணுவீங்க, முன்கூட்டியே சில விஷயங்களை யூகித்து சக்ஸஸ்ஃபுல்கான ஒரு ரூட்டை கிளிக் பண்ணிடுவீங்க. அவ்வளோ ஒரு அருமையான இடத்துல கேது பகவான் இருக்கார். அப்போது இந்த ஒரு அருமையான கால அமைவுகள் உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச மாபெரும் ஒரு அருமையான அமைப்பாக இது இருக்க போகுது. ஏன்னா ஒரு புறம் பலமான வருடக்கோள்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இப்போது இந்த யோகம் தனஸ்தானத்திலேயே உருவாகுது. அப்போ பண ரீதியில் சிக்கல்களை சந்தித்தவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ரிலீஃப் கிடைக்கிற ஒரு நேரமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. பட் இது எந்த இடத்துல இந்த கிரக பயிற்சி உருவாகி இருக்குன்னு பார்த்தோன்னா சரியாக உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் தான் அது உருவாகிருக்கு. அப்போ குடும்பஸ்தானம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பம்ன்றது உங்களுடைய இரண்டாம் பாவம். அந்த இரண்டாம் இடத்தில் உங்களுடைய ராசியினுடைய அதிபதி மூன்றாம் வீட்டிற்கு அதிபதி வந்து இணைந்து அந்த இடத்துல நிற்கும் பொழுது குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கும். ரொம்ப நாளாக ஆரோக்கிய பாதிப்புகளால் மருத்துவ செலவுகள் நடந்துகிட்டு இருக்க நினைக்கிறவங்களுக்கு ஒரு ரிலீஃப்னஸ் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியலன்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த பிரச்சனையை விட்டு ரிலீஃபாக போகிறீங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவங்களுக்கு கொடுக்கறத கொடுத்து ரிலீஃபாக போகிறீங்க. அதுலேயும் கல்வி ரீதியில் படிப்பு ரீதியில் டல்லாக இருக்கிற மிதுன ராசி அன்பர்கள் கண்டிப்பாக ஒரு மேன்மைகளை அடைய போகிறீங்க. பட்ட படிப்பு படித்து வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எதிர்பார்த்தவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த காலகட்டங்கள் கை கொடுக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களது வாழ்க்கையில் மிதுன ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் தான் பெற்ற பிள்ளைகள் அவர்களுடைய எதிர்காலத்திற்காக போட்ட சில எஸ்டிமேட்டுகள் தடபடுது, அவங்களுடைய வேகம் குறையுது, அவர்களுடைய தேவைகளுக்குண்டான எதிர்பார்ப்புகள் நடக்கலை, தடப்பட்டு நிற்குது, என்னன்னே தெரியல அப்படின்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இப்போ அது உங்களுக்கு கை கொடுக்க கரெக்டான ஒரு நேரமாக இது அமைய போகுது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தில் மாபெரும் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும்.
அதே நேரத்தில் தடம் மாறி தேவையில்லாத செயற்கை சிநேகிதங்கள் ரீதியில் பிள்ளைகளுடைய எண்ணங்கள் மாறிடுச்சு, அவங்க மீண்டும் நம்ம கைக்கு கண்ட்ரோலுக்கு வருவாங்களா, அவங்கள மீண்டும் ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் வைக்க பயணம் பண்ண வைக்க முடியுமான்ற ஒரு குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு அதற்குரிய ஒரு அருமையான வழி உங்களுக்கு பிறக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய பிள்ளைகளுக்குரிய திருமண முயற்சிகள் அதுவே அவங்களுக்கு பெரும் தடைகளாக இருக்கே அப்படின்ற வருத்தத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் அது கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமையப்போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா திருமணம், குடும்பத்தில் அமைஞ்ச திருமணத்தினால தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாயிட்டிருக்கே, இது இயல்பு நிலைக்கு வருமான்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அதற்குரிய ஒரு அருமையான மேன்மைகள் கிடைக்க போகுது. சொந்தம், பந்தம், உற்றார் உறவினர்கள் ரீதியில் இனம் புரியாத மன உளைச்சலை அடைஞ்சவங்க மிதுன ராசி என்பர்கள். ஏன்னா யதார்த்தமாக வாழ்ந்துட்டுருக்கிறீங்க, உங்களை சுற்றி இருக்கிறவங்ககிட்ட யதார்த்தமாக பழகிறீங்க. ஆனால் நீங்கள் நல்லது சொல்ல போய் அதுவே உங்களுக்கு வீண் வம்பா வினையாக வந்து நிற்கக்கூடிய நிலைமை. இது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க வரைக்கும் தேர்ட் பர்சன்டுடைய என்ட்ரி, குடும்பமே அமைதி இல்லாத நிலைமைக்கு ஆளாயிடுச்சு. இது எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியலையேன்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக அந்த குடும்பஸ்தானத்தில் இந்த கிரக அமைவுகள் ஜூலை மாதம் பதினெட்டு பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த அமைவுகள் இந்த காலகட்டங்களில் நடக்கிறதுனால அந்த நேரத்தில் அழகாக அவங்களுடைய அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. அதே நேரத்தில் பணம் எதிர்பார்ப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் அது கை கொடுத்துரும். மேலும் உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு அருமையான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது அமைய போகுது. கவலைகள் வேண்டியதில்லை. ஆரோக்கியம் டோட்டலாகவே உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு நிலைக்கு வரக்கூடிய ஒரு காலமாக இது அமைய போகுது. சுபகாரியம், சுப விஷயங்கள் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறோம், பட் என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு புறம் ஜென்ம குரு இருக்கே, இந்த ஜென்ம குருவால் ஏதாவது பிரச்சனையானா இது உங்களுக்கு இனம் புரியாத மன பயத்தை கொடுக்குமே தவிர இது நடக்குமா, இது நடக்காதா, நாம் இறங்கி செய்கிற வேலை சரியா தப்பா, தனக்கு மேலே இருக்கிறவங்க தனக்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட ஏதோ ஒரு பயம் உங்களுக்குள்ள ஒரு பதட்டத்தை கொடுக்கும். பட் அதனால் பெரிய லெவலில் நெகட்டிவாக இருக்காது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் ஒரு புறம் ஏழாம் இடத்தை பார்க்குறார், ஐந்தாம் இடத்தை பார்க்குறார், ஒன்பதாம் இடத்தை பார்க்குறார். அப்போ இந்த இடங்கள் எல்லாம் பலம் பெறும் பொழுது குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும்னு சொல்கிறது தான் உண்மை. அப்போது அந்த குரு பார்வையால் உங்களுக்கு எல்லாமே பிரகாசமான நிலையை உண்டாக்கிடும். அதிக அளவிற்கான ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வச்சிருவீங்க. தொழில் ரீதியில் பாதிக்கப்பட்டவங்க வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருவீங்க. தொழில் நல்ல குரோத் உண்டாக்கிடும். வேலையில் நல்ல ஒரு மாற்றங்கள் பிறக்கும், இடமாற்றங்கள் உண்டாகும். அந்த வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு பக்கபலமாக நிற்கும். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷனுக்குரிய வழிகள் பிறக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் டெம்பரவரியாக ஒரு வேலையில் இருக்கிறீங்கன்னா பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகிடும். வெளிநாடு வெளிமுயற்சிகள் கை கொடுக்கும். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், பட் என்னன்னே தெரியல, குழப்பத்தோடு ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன் நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக அது எல்லாத்தையும் தெளிவாக்கி ஒரு நல்ல இலக்கு நோக்கி பயணம் பண்ணுவீங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போயிட்டாங்கன்ற வருத்தத்தில் இருந்தாலும் அவர்கள் மீண்டும் உங்களை வந்து இணையக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. மொத்தத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிகச்சாதக நிலையை உருவாக்கப் போகுது. அதுலேயும் குடும்பத்தில் வீடு, மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்களை அமைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. மேலும் குடும்ப ரீதியில் நீங்கள் வாங்கின சொத்துக்கள் ரீதியில் இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் பிரச்சனையை சரி செய்திருவீங்க. ஆல்ரெடி வழக்கு ரீதியில் பிர சட்ட ரீதியில் வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் ரொம்ப நாளாக போயிட்டுருக்குங்க. செய்யாத தவறுகளுக்கு பிளாக் பண்ணி இன்றைக்கி அது மீண்டும் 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 பிரச்சனையாகவே ஆயிட்டிருக்கு. இந்த வழக்கு சார்ந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிலீஃப்னஸ் கிடைக்கிற ஒரு நேரமாக இது அமைய போகுது. வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டங்கள் இந்த நேரம் உங்களுக்குரிய காலமாக அமைய போகுது. இப்போ நான் சொன்ன பலன்களையும் தாண்டி உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். அந்த பரல்கள் மூணுக்கு மேலே நாலஞ்சு ஆறு ஏழு எட்டு இருந்துருச்சுன்னா ஜாக்பாட் அடித்த மாதிரி பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். பட் அதுவே மூணுக்கு நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியமாக இருந்துருச்சுன்னா அது நெகட்டிவாக மாறிடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து என்னை பொறுத்தவரையிலையும் ஒரே விஷயம் சொல்கிறேன், மிதுன ராசி அன்பர்கள் பொறுத்தவரையிலையும் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த முடிவில் ஸ்ட்ராங்காக நிற்பீங்க. ஆனால் எடுக்கிற முடிவு சரியானதா தவறானதா, இந்த நேரத்தில் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதான்றது ஒன்று உங்களுடைய நேரகால அமைவுகளை சார்ந்து இருக்குது. அதனால் பார்த்து ஒரு முடிவெடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவுகள் எடுத்தீங்கன்னா அது உங்கள் முயற்சிக்கு வெற்றி அளிக்கக்கூடிய ஒரு அருமையான அமைவாக அது மாறும். மேற்கொண்டு நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு வந்து பார்க்கும் பொழுது கோச்சார ரீதியிலையும் ப்ளஸ் ஜனன ஜாதக ரீதியிலையும் நீங்கள் சற்று ஆலோசனை செய்து இறங்கி செயல்படுவது ரொம்ப நல்லது. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.